உனக்கு ஒரு மாப்பிள பாத்துருக்கேன் என்ன எனக்கா மாப்பிள பெட்ரோல் பங்குல வேலை வாக்குற நல்ல சம்பாத்தியம் இருபத்தி நாலு மேல உள்ள விட்டு ஆறு லிட்டர் போடவா ரெண்டு லிட்டர் போடவா முகரையில முள்ள விட்டு சாத்தா போடி அங்கிட்டு ஏண்டி கோச்சுகிற எனக்கு வேணாம் முடி அப்படி அல்லாஹ் வேணாம் சும்மா நமக்கு இந்த வெத்தல பாக்கு போட்டு இந்த அப்படி கொத்து வரல அது அது பல்லா பாரு பல்ல இல்லாத அல்லாஹ் சௌரியமா இருக்கும் புண்ணா என்ன போயிராது அத தான் சொல்றே அப்படி தான் சௌரியமா தான் நான் ஆளு பாப்பேன் இது தெரியே ஐயப்பா முருகா ஏய் அது அப்படி சாமி முருகா இது இங்க பாரு என்ன உனக்கு நாச்ச அந்த மாப்ள உனக்கு எங்க அப்பே வீட்ல ரெண்டு மாப்ளே கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டாங்கல என்ன சொல்ற அப்படி கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ற அளவுக்கு என்ன பண்ணாங்க அவனே என்ன ரெண்டு பேருமே பிடிக்கலன்னு டைவர்ஸ் பண்ணிட்டேன் ஏன் பிடிக்கல அப்புறம் எங்க அப்பா ஒரு மாப்பிள்ளை பார்த்தாரு என்ன பார்த்தாரு அவன் அந்த பாம்பாட்டியா மகுடிய வச்சு ஊதி வித்த காமிப்பான்ல பாம்பு ஆட்டியாவே இவன் எப்படி பாயினே காப்பாத்துவேன்னு அவன் பாம்பு ஆட்டியாவது உன்னைய காப்பாத்திருவேன் அவன் பாம்பு ஆட்டி காமா ஒரு மாசம் ஆகுது அவன் பாம்ப கூட கண்ணுல காமிக்கல பக்கத்தை விட்டு கேட்டு நல்லா இருப்ப இந்த பாம்பாச்சும் காமிடா பாத்துக்கிறேன் அவன் சொன்ன ஏன் பாம்பு சும்மா கிளம்பாது மகுடிய வச்சு ஊதுனா தான் கிளம்புண்டியா நானும் விடிய விடிய வாய வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறே அவன் பாம்பு எழுந்திரிச்சி வணக்கம் கூட சொல்லலை ஆமாம் எங்கிட்டு கிளம்புறது வணக்கமே சொல்லலை எங்கிட்ட கிளம்புறது ஆமாம் பார்த்து என் காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு நல்லா இருபது ரூபாய்க்கு கட்டி சூட வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில் வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன் பாம்பும் குளோசு பாம்பாட்டியும் குழுவது கிளம்பாத பாம்பாதுக்கு என்ன மசுருக்கு உச்சிருக்கோம் இனிமேல் பொம்பளை ஆளுகளை ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வச்சுக்கோங்க சாம்பிம்புறதுக்குடி நீ வேற மொத்தமா வச்சு கொடுத்த அப்படி கொண்டுட்டேன் இன்னொரு ஆள் என்ன பண்ண இன்னொரு ஆள் மயிச்சிட்டுக்காரு

இதுக்கு மட்டும் நல்லா சவுண்ட் வைக்கிறாரியா பங்காளி அவரை விளம்பரப்படுத்துறீங்களா